மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயல்ல பேசி வரேன். மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே உண்டு. அந்த வகையில் என் அன்னை பிரத்யேகரா விஷ்ணு மாயனுடைய பரிபூர்ணமான ஆசி கிடைக்கும். ஒரு நிகழ்வு அந்த காலத்துல எல்லாம் சொல்லுவாங்க, 4 பேருக்கு நன்றி, அந்த 4 பேருக்கு நன்றி. அது மட்டும் இல்லை, 4 பேர் சொல்றது கேட்டு நடந்துக்குங்கப்பா என்றெல்லாம் சொல்கின்றார்களே. அந்த 4 என்பது என்ன? இந்த 4 பார்த்தீங்கன்னா எண்கணிதத்தில் பார்த்தீங்கன்னா 1 பார்த்தீங்கன்னா சூரியன், 2 சந்திரன், 3 குரு. இந்த 4க்குரியவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன். ஏன் என்னதான் திறமையும் அறிவும் ஆற்றலும் பெருமை இருந்தாலும் அந்த முதன்மையான இடத்தை நோக்கி நகரலுங்க. பிறப்போர் எல்லோரும் மன்னராகி விடுவதில்லை. பிறப்போர் அத்தனை பேருமே அரசியல்ல, ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில உன்னதமான முதன்மை ஸ்தானத்தை அடைவதில்லை. அது அடையணும் அப்படின்னா புதன் வேலுங்க. ஆயகலை 64 தெரியணும் அப்படின்னா புதன் வேலுங்க. புதன் ஒருவனே நம் வாழ்க்கையில வெற்றியை நோக்கி நகர்த்துவர். நமக்கெல்லாம் தெரியும், எல்லோருக்கும் நம்மை தெரியும். ஆனாலும் எல்லோருக்கும் நம்மை தெரிவதை விட நமக்கு எல்லோரையும் தெரியும்னா அதுக்கு புதன் தான் காரணம். தேஜஸ்ன்னு சொல்லுவாங்க. பார்த்தா அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தோண இருக்கு. ஆனால் அவங்களால முழு பலனும் அடையணும்னா ஓஜஸ் வேணும். அந்த வகையில் அரசியலில் ஒருத்தர் கும்பல் கூட்டுவது, ஆட்களை நிரப்புவது எல்லாம் பெரிய விஷயமே இல்லை. அது ஒரு தேஜஸ் தெரியும், அவரை எனக்கு நல்லா தெரியும். ஆனால் அவருக்கு நீங்கள் ஏதாவது பண்ணணும்னா அதுதான் ஓஜஸ். நமக்கெல்லாம் தெரியும், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஐயா அவர்கள் அற்புதமான நடிப்புக்கு சொந்தக்காரர். ஆனாலும் அரசியல் அவர் தோல்வியை நோக்கி நகர்ந்தார். அவருடைய தேஜஸ் இருந்தது. ஆனால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நடிக்க தெரியாது என்று சொல்லவில்லை, அவரும் நடிப்பிலே ஒரு சிறந்தவர் தான். ஆனாலும் கூட மக்கள் மத்தியில் அந்த ஓஜஸ் இருந்த காரணத்தினால்தான் அரியணை சில அமருகின்ற ஒரு ஆற்றல். இதுதான் தேஜஸ்க்கும் ஓஜஸ்க்கும் உள்ள வித்தியாசம். இது அரசியலில் மட்டுமல்ல, ஆன்மீகத்தில் மட்டுமல்ல, பொது வாழ்க்கையில் அந்த நாலு பேர் சொல்றதை கேட்டு நடக்கணும்பாங்க. ஒரு முக்கியமான விஷயங்க என்னுடைய அனுபவத்தை. இந்த நாளையும் என் பேர் யாருன்னா யாரு தெரியுங்களா? நாலுன்னு சொல்லுவாங்க, இறைவன். அந்த நாலுக்கும் சொந்தக்காரர் யாருன்னா இறைவன் தான். எப்படின்னு சொல்றேன்னு பாருங்களேன். இறைவன் பரம்பொருளை இந்த 4 வழியில வழிபடலாம். 4 வழியில வழிபடலாம். தாயாக வழிபடலாம், தாயாக வழிபடலாம். அப்படி வழிபட்டவர் யார்? ஞானசம்பந்தர். பித்தா பிறைசூடி வெறுமானே அருள. அதாவது அவர் சொல்றாருங்க, ஞானசம்பந்தர் குழந்தையாயிர் தாயிடம் ஞானப்பால் அருந்தி அவர் பாடுகின்ற பாடல்க அற்புதங்க.
தாயா எனக்கு அம்மா அப்பான்றதான் சொல்றாரு. அம்மா அம்மாயமியே அப்பனுமே ஞானசம்பந்தர். இந்த வழியில் இறைவனை நெருங்கலாம். அடுத்ததா பார்த்தீங்கன்னா நண்பனாக, இறைவனை நண்பனாக தன் காதலுக்கே தூது விட்டவர் யாரு? அந்த மாதிரி ஒரு நிலை இருக்கணுங்க. அதுதான் நம்ம பார்த்தீங்கன்னா சுந்தரர். இறைவனை தாய் தந்தையராக வழிபடுகின்ற ஒரு முறை, நண்பனாக வழிபடுகின்ற முறை. அடுத்ததா பார்த்தீங்கன்னா அடிமையாக, நான் உன் அடிமை, உன்னை தவிர எனக்கு யாருமே இல்லை, உன்னை சரணடைந்து விட்டேன், எங்கெங்கோ நாத்திகம் பேசி நான் தடுக்க நாத்திகம் பேசி நகர்ந்து விட்டேன், உன் திருவடியை அடைந்து விட்டேன், என்னை ஏற்றுக்கொள் என்று சொல்கின்றார். சூளப்பொறி பொறிக்கணும்னு சொல்லி பெண்டாகடத்துல போய் படுத்திருக்கார். எனக்கு ஒரு அடையாளம் வேணும் இறைவனே, என் மேனியிலே சூளப்பொறி பொறிக்க வேண்டும். ஈசன் ஆணையிடுகின்றார். பெண்ணாகடத்தில் அந்த இரவு தங்கியிருக்கும் போது அவர் இரண்டு தோள்களையும் சூளப்பொறியை பொறிக்கின்றார். அது பார்த்தீங்கன்னா அப்பர் பெருமானுடைய வழிபாடு. அடுத்ததாக ஒரு முறைங்க, அடுத்ததாக ஒரு முறை, இதுதாங்க குரு. இறைவனை குருவாக நினைத்து வழிபடுதல். இறைவனே குரு. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இறைவனை குருவாக வழிபடுகின்ற ஒரு அற்புதமான வழி. இந்த வழியில் வாழ்ந்தவர் யார் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காரு, அவரு தான் மாணிக்க வாசகர். இந்த 4 பேருங்க. அதனாலதான் நீங்க ஒரு சிவாலயம் போனீங்கன்னா அங்கே நால்வர் சன்னதின்னு இருக்கும். தயவு செய்து போய் அம்மையும் அப்பனையும் பார்த்து நகர்ந்து விடாதீர்கள். இந்த நால்வர் சந்நிதியில ஒரு முறை நில்லுங்க. கொஞ்சம் பூ கொண்டு போனீங்கன்னா கொண்டு போங்க. வாழ்வில் ஒரு முறை ஒரு தூப புகை காட்டுங்க. மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. ஐயா இறைவனே, 4 வழியில ஒரு வழியாவது எனக்கு காட்ட மாட்டியா என்று மனம் உருக நெஞ்சு உருக கண்ணிலே நீர் மல்க பிரார்த்தனை செய்வீர்களானால் அந்த நல்ல 4 வழியில ஒரு வழி கண்டிப்பாக சித்திக்கும். இதைத்தான் Maayan Mayam மூலம் உங்களுக்கு சொல்லிட்டேன்.